எங்களுடைய பணை கைதிகள் இஸ்ரேல்ல இருந்து கூட்டு போன பணை கைதிகளை மீட்டு வரணும், உடனடியாக போர் நிறுத்தத்தை அமல்படுத்தணும் நேதன்யாகு அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையோட ஒரு போராட்டம் இஸ்ரேலுக்குள்ளேயே நடந்திருக்கு.
அதாவது இந்த போராட்டம் வந்து இதே மாதிரி போராட்டம் இதுக்கு முந்தைய நடந்திருக்கு, இது முதல் தடவை இல்லை. நெத்தன்யாகு இது மாதிரி பத்து ஏற்கனவே பார்த்துட்டாரு.
ம்.
அவ்வளோ பேரும் சேர்ந்து நீங்கள் கத்துனால நெத்தன்யாவுக்கு இதை கையால் தெரியலை, நாங்கள் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவோங்கிறார். கொண்டு வருவோண்டாலும் மேலும் மேலும் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு சொல்கிறார் நாங்கள் தோத்துட்டோங்கிறார்.
ம்.
இப்போ அந்த படையை அனுப்புறதை எதுக்கு அனுப்புகிறாராம்? அப்போ அந்த மாதிரி இவங்களெல்லாம் உழுதுக்கி போட்டு இராணுவம் கைப்பற்றி கொண்டாலே தவிர.
Matru kural நேயர்களுக்கு இன்றைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் மாநில தலைவர் ஜெயினுல் அப்தீன் அவர்கள் நம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள். நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். காசாவை முழுமையாக கைப்பற்றக்கூடிய ஒரு தீர்மானம் நிறைவேறி இருக்கு.
ம்
அது நிறைவேறினாலும் கூட இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள், குறிப்பா ஒரு லட்சம் மக்கள் முந்தா நாள் வந்து இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவீவ்ல ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, எங்களுடைய பணை கைதிகள் இஸ்ரேல்ல இருந்து கூட்டு போன பணை கைதிகளை மீட்டு வரணும், உடனடியாக போர் நிறுத்தத்தை அமல்படுத்தணும் நேதன்யாகு அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையோட ஒரு போராட்டம் இஸ்ரேலுக்குள்ளேயே நடந்திருக்கு. அதே போல இந்த போராட்டத்துக்கு பிறகு நேதன்யாகு என்ன சொல்றாருன்னா, காசாவை நாங்கள் கைப்பற்ற நினைக்கல, அதை விடுதலை செய்யணும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது இந்த போராட்டம், இந்த பேச்செல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த போராட்டம் வந்து இதே மாதிரி போராட்டம் இதுக்கு முந்தைய நடந்திருக்கு, இது முதல் தடவை இல்லை. இது அநேகமாக ஒரு பத்தாவது போராட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி.
இப்போ தான் அவன் ஃபஸ்ட்டு நடத்தினா தான் அவனுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம்.
நெத்தன்யாகு இது மாதிரி பத்து ஏற்கனவே பார்த்துட்டாரு.
ம்.
அவ்வளோ பேரும் சேர்ந்து நீங்கள் கத்துனால நான் முடியாது, அசைய அசைக்க அசைய மாட்டேன்னு சொல்கிற ஒரு ஆள்.
ம்.
இந்த போராட்டங்கள்னால் அவற்றை எந்த மாற்றமாவது வருமானா வராது.
இல்ல.
ஏன்னு கேட்டால் அவர் வந்து போரை நிறுத்திட்டாருன்னா அவர் பதவியில் இருக்க முடியாது.
ம்.
அவர் பதவியில் இருக்கிறதே வந்து மைனாரிட்டி அரசாங்கமாக தான் இருக்கிறார். அவருக்கு ஆதரவு தெரிவித்த கட்சிகளும் கூட ஆதரவு வாபஸ் வாங்கிட்டாங்க.
ம்.
வாபஸ் வாங்கினாலும் அந்த ஆட்சி கவிழலைங்கிறது காரணம் என்னன்னு கேட்டால், போர் சூழலில் வந்து எந்த ஒரு ஆட்சி மாற்றம் வரக்கூடாதுன்னு அந்த நாட்டில் சட்டம் இருக்குது.
ம்.
அதிகமான நாடுகளில் இருக்கும். எதிர்கட்சிகளோடு அதை வற்புறுத்த மாட்டாங்க. யுத்தம், இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் நடக்கும்போது எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து அரசாங்கத்தான் ஒத்துழைப்பாங்க, அர அரசியல் பண்ண மாட்டாங்க.
ம்.
பண்ணனா தேசபக்தி சந்தேகத்துக்குரியதாக போயிடும். அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கும் பொழுது இன்றைக்கு வந்து இஸ்ரேல் வந்து இப்போ இப்போ எல்லாருடைய எதிர்ப்புக்கு மத்தியில் இப்படி யுத்தம் இருக்குங்கிற காரணத்தை காட்டிக்கிட்டு தான் பிரதமர் அவர் இருந்துக்கிட்டு இருக்கிறார்.
ம்.
அது யுத்தம் இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா பார்லிமெண்ட்டை கூட்டி ஆளை காலி பண்ணி விட்ருவாங்க.
ம்.
இப்போ பார்லிமெண்ட்டை கூட்டும்போது யுத்த நேரத்தில் எல்லாம் எடுக்க முடியாதுன்னு ஒரே சபாநாயகர் தள்ளிடுவார்.
முடிச்சிருவாங்க. ஆமா.
அப்போ யுத்த நேரம் என்பது அதை கனன்று கொண்டு இருந்தால்தான் செல்வாக்கு இழந்த நெத்தன்யா மக்கள் செல்வாக்கு இழந்துட்டார். திரும்பி வர முடியும்னா கூட செஞ்சிருவார்.
ம்.
திரும்பியும் வர முடியாது. இருக்கிறவர்கள் ஆதரவு வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா தொடரவும் முடியாது. அப்போ தொடரவும் முடியாது, திரும்பி வரவும் முடியாது என்கிற ஒரு நிலையில் அவர் நெத்தன்யாகு இருக்கும் பொழுது அவர் தொடர்வதற்கு ஒரே வழி வந்து யுத்தம் தான்.
ம்.
அந்த யுத்தத்தை நீடிச்சு என்னத்தையாவது எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்லை, எவ்வளோ இழப்பு வந்தாலும் சரி, எத்தனை ஐரோப்பிய நாடுகள் நமக்கு எதிராக திரும்பினாலும் சரி, அமெரிக்காவை கைவிட்டாலும் சரி, நாம் பதவியில் இருப்பதற்கு இது தேவை, இந்த நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையில் இருக்கிறதுனால தான் இவ்வளவு மக்கள் எந்திரிச்சு போராடுறாங்க இஸ்ரேலுக்குள்ள.
ம்.
அது அவர் அசைக்கலை, அசைச்சு பார்க்கல.
ம்.
ஏன்னாட்டா அவர் நீ நான் நான் உன் சொல்ல கேட்டு போகிற நிறுத்திட்டேன்னு சொன்னால் சுமூக நிலை ஏற்பட்டு போச்சுன்னு வந்துடும்.
ம்.
சுமூக நிலை ஏற்பட்டுனா பார்லிமெண்ட்டில் வந்து முப்பத்தி நாலு சீட்டை வச்சுக்கிட்டு ஒரு பிரதமராக இருக்கிறார்.
ம்.
அப்போ மெஜாரிட்டி இல்லை. அப்போ மெஜாரிட்டி எல்லாம் எதிர்கட்சிகள் பூராமே ஒன்றா இருந்து சொன்னால் வலதுசாரிகள்லாம் கூட இப்போ எதிர்பார்க்குறாங்க. முதல் வந்து வலதுசாரி இல்லாதவங்க தான் வந்து எதிர்ப்பு எதிர்கட்சியாக இருந்தாங்க. இப்போ இவருக்கு சப்போர்ட்டாக அந்த இந்த போர் இதெல்லாம் ஆதரிக்கக்கூடிய வலதுசாரி தலை எதிர்கட்சி தலைவரை சொல்கிறாரு, நெத்தன்யாவுக்கு இதை கையால் தெரியலை, நாங்கள் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவோங்கிறார். கொண்டு வருவோன்றாலும் இந்த போர் சூழலை கொண்டு வர முடியாது.
ம்.
அது ஒரே ஒரு வழி தான். ஒன்று வந்து இராணுவம் வந்து கட்டுப்பட மறுக்கணும். அப்படி மறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க சில இடங்களில்.
ம்.
முழுசாக என்ன செய்யணும்னா இராணுவம் வந்து அவங்க கையில் எடுக்கணும். இந்த இந்த சட்டத்தையெல்லாம் தூக்கி எறிஞ்சு இராணுவம் சில நேரத்தை ஆட்சியை கைப்பற்றுவாங்கல்ல, அந்த மாதிரி நாங்கள் இராணுவம் இந்த நாட்டு மக்களை கொண்டுகிட்டு இருக்கிற நீ இராணுவத்தை பழிவாங்குற தப்பான முடிவு எடுக்கிற, நாங்கள் இது கட்டுப்பட மாட்டோம், நாங்கள் இப்போ ஆட்சியை நாங்கள் கையில் எடுத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டாருன்னா இராணுவம் சொல்லிடுச்சுன்னா கோர்ட்டு தலையிட முடியாது, கோர்ட்டையும் பிடிச்சி உள்ள வச்சு போடுவான், எல் நெத்தனியா உள்ளே போயிடுவார்.
ம். ஆமா.
அப்போ அந்த மாதிரி இவங்களெல்லாம் உள்ளதுக்கு போட்டு இராணுவம் கைப்பற்றி கொண்டாலே தவிர நெத்தனியாவும் போ போர் நிறுத்தம்ங்கிறது வராது. அல்லது என்ன செய்யணும்னா அந்த இப்போ கைப்பற்ற அனுப்புகிறாங்கல்ல இவங்க வந்து அப்படி டோட்டல் அழிக்கப்படணும்.
ஆமா. ம்.
அந்த கைப்பற்ற அந்த இராணுவத்தை வச்சுக்கிறது தான் ஆட்டம் போடுற, அவனே வந்து லட்சக்கணக்கில் அழிஞ்சிட்டான்னு சொல்ற, ரெண்டு லட்சம் பேர் அனுப்புகிற, ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஒரு அடியில் காலி பண்ணிட்டான்னு வைங்க, அப்போ சிதறி ஓடிடுவாங்க, இராணுவம் இருக்காது, படு தோல்வியோடு அது நிறுத்தப்படும்.
ம்.
இந்த மாதிரி இருக்கே தவிர ஒரு ஆட்சி தலைவருங்கிறவர் இதெல்லாம் கவனித்து ஒரு எதிர்ப்புக்கு மத்தியில் நம்ம செய்யணுமா? மேலும் மேலும் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு சொல்கிறார் நாங்கள் தோத்துட்டோங்கிறார்.
ம்.
இப்போ அந்த படையை அனுப்புகிறத எதுக்கு அனுப்புகிறாராம், நாங்கள் ரெண்டு வருஷம் யுத்தத்தில் தோத்துட்டதுனால இப்போ நாங்கள் ஜெயிச்சாகணும் அதுக்கு தான் அனுப்புகிறோங்கிறார்.
ம்.
அப்போ ரெண்டு வருஷம் யுத்தம் நடத்தி தோத்துட்டோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒருத்தன் வந்து க தொடர்வானா? அது தொடர் தொடர்ற ஒரு விஷயமா இருக்குது. அதனால் வந்து இதில் வந்து அவங்க ஜெயிக்கவும் முடியும். என்னட்டா அது அவங்க இப்போ பொதுமக்கள், சாதாரண மக்கள் தான் காசாவில் இருக்கிறாங்க, அவங்கள கொண்டு போட்டு அழிக்க முடியும். சின்ன நம்பரில் இருக்கிறாங்க, பெரிய பங்கர் பஸ்ட்டு போட்டு பெரிய பெரிய பாம்புகளை போட்டு அந்த ஹமாஸ் போராளிகளை கூட காலி பண்ண முடியும்.
ம்.
முடு அப்படி பண்ணினாலும் காசாவை பூரா எடுத்துக்கொண்டாலும் அந்த கொரில்லா முறை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
மொத்தமாக ஆப்கானிஸ்தானை போய் அமெரிக்கா எடுத்தாங்க, கம்ப்ளீட்டாக எடுத்துட்டாங்க. எடுத்துட்டாங்க அங்கங்கே ஒளிஞ்சிருந்துட்டு வந்து அடிப்பானே அவன், ஒருத்தன் ஒருத்தன் நூறுரூவா அடிச்சுட்டு ஓடி போயிடுவான்.
ஆமா. ம்.
அந்த ஒரு விஷயம் இருக்கிற அதுக்கு தான் பயப்படுறாங்க. இப்போ நீங்கள் என்ன தான் நீங்கள் அடித்து பிடிச்சிட்டா கூட இவன் கொரில்லா முறையில் வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு சிஸ்டத்தில் இருக்கிறாங்க. எல்லா போராளிகளும் அப்படி இருப்பாங்க.
ம்.
எல்லா போரா மறைந்திருந்து தாக்குதல். கொரில்லா முறைன்னா என்னென்னு கேட்டால் அவன் போராளியாகவே தெரியாது, சும்மா மக்களோட மக்களாக இருப்பான். திடீர்னு வந்து அடித்து தட்டு ஓடி போயிடுவான். எங்கே இருக்கிறான் எப்படி இருக்கான்னு தெரியாது. அப்போ முறைப்படுத்தப்பட்ட ஒரு இராணுவம் மாதிரி இல்லாமல் ரகசிய இயக்கமாக செயல்படக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து கடைசி வரை அழிக்க முடியாது. இவங்க காசாவுடைய நிலப்பரப்பை அழிக்கலாம். இன்னொரு இப்போ அறுபதாயிரம் பேர் கொன்ற மாதிரி இன்னொரு ஆறில் அறு அறுபதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் என்ன செய்யலாம், கொல்லலாம்.
புரியுது.
ஒரு பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் மக்களில் பத்து லட்சம் பேர் கூட அவன் கொல்லலாம். அந்த மாதிரி கொன்று பிடித்துட்டாலும் அவன் நிம்மதியாக இருக்க முடியுமான்னா முடியாது.
ம்.
இன்னும் சொல்ல போனால் அவங்க கம்மியான இழப்புல இவனுக்கு அதிக இழப்பை ஏற்படுத்துவாங்க. ஒருத்தன் சாவான், நூறு பேரை காலி பண்ணிட்டு. ஒரு கொரில்லா வந்து என்ன செய்வான்னா மனித வெடிகுண்டா மாதிரி உள்ளே பூந்து அடிச்சான்னு வைங்க, ஒருத்தன் தான் இங்கே சாவான், இப்போ நூறு பேர் சாவான்.
ஆமா.
அதுதான் இராணுவம் பயப்படுறாங்க. நீங்கள் என்ன தான் பிடிச்சாலும் அவன் கொரில்லா முறையில் வந்தான்னா என்ன செய்வீங்க?
ம்.
அவன் அந்த எல்லா ஆயுதத்தெல்லாம் கைவிட்ட மாதிரி சீன் காட்டிட்டு மறைஞ்சிருவான். அந்த ஆயுதத்தெல்லாம் கைவிட்ட மாதிரி எங்கிட்டா போய் மறைஞ்சிருவான். உலகம் பூரா அவன் போகிறதுக்கு அவன்கிட்ட சுரங்கப்பாதை இருக்குது. இஸ்ரேலுக்கு உள்ள வரைக்கும் அவன் போகலாம் சுரங்கப்பாதை வழியாக.
ம்.
அந்த மாதிரி இருந்துட்ட பிறகு நீங்கள் சும்மா சும்மா உட்காந்து சாப்பிட்ருக்கும்போது அடிப்பான்.
ம்.
நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும் அங்கே வந்து அடிப்பான். அப்போ இந்த விஷயத்தில் நெத்தன்யாவுக்கு ஜெயிக்க முடியாது.
ம்.
இந்த மக்கள் அழிக்கிறது, குண்டு போட்டு அழிக்கிறதுல ஜெயிக்க முடியும். ஆனால் வந்து டோட்டலாக வந்து அந்த கொரில்லா போராளிகளை க விளையெடுக்க முடியுமானா முடியாது.
ம்.
இந்த மெத்தடில் தான் ஆப்கானில் போராளிகள் நினைஞ்சாங்க, கொரில்லாவாக மாறி அங்கங்கே திருப்பி திருப்பி அடித்தாங்க. அமெரிக்கா விட்டுட்டு ஓடியான்ட்டான், பணத்தை கொடுத்துட்டு ஓடியாந்தான்.
ம்.
அமெரிக்கா சும்மா வரல, பல கோடி ரூபாய் ரூபாய்களையும் பல ஆயுதங்களையும் ஒப்படைச்சிட்டு நீங்கள் நல்லபடியாக நடத்திக்கிறீங்க, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஒப்படைப்பதற்கு வந்து கெஞ்சி தி கத்தார் மூலமாக பேசி தான் ஒப்படைச்சிட்டு வந்தான் அமெரிக்கா. ஏன் ஏன் வந்தான்னு கேட்டால் அவங்க கொரில்லா முறையை கையில் எடுத்துட்டாங்க. முதல்ல கை வெற்றி மாதிரி தெரியும் ஆரம்பத்தில். கொரில்லா முறையில் இறங்கிட்டாங்கன்னா அதுக்கு வியட்நாமில் தான் நடந்துச்சு.
ம்.
இந்த கொரில்லா போர் முறையை வந்து எந்த அரசாங்கத்தினாலையும் ஜெயிக்க முடியாது. அதை இவன் வழங்காத மடப்பயலாக இருக்கிறான்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்துள்ளதுக்கு ரொம்ப நன்றி.
நேரமாற்று.